ஹே காய்ஸ், விலங்குகள் செடிகளை சாப்பிடும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா செடிகள் விலங்குகளை சாப்பிடும் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆனா உண்மையாலுமே சில செடிகள் விலங்குகளை சாப்பிடதா செய்யுது. அப்படி விலங்குகளை சாப்பிடுற செடிகள்ல ஒரு செடியை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அந்த செடியோட பெயர் நெப்பந்தீஸ். இதை டிராபிக்கல் பிக்சர் பிளான்ட்னும் மங்கி கப்ஸ்னும் சொல்லுவாங்க. இதுதான் வேர்ல்ட்லயே லார்ஜஸ்ட் அனிமல் ஈட்டிங் பிளான்ட்டா இருக்கு. இந்த செடிகள் இந்தோனேஷியா, மலேசியா, சைனா மாதிரியான இடங்கள்ல காணப்படக்கூடிய செடிகள். மழைக்காலங்கள்ல இந்த செடிகள்ல மழை தண்ணீர் தேங்கி நிற்கும். அந்த தண்ணீரை குரங்குகள் எடுத்து குடிக்கிறது சாதாரணமான ஒன்னா சொல்லப்படுது. ஆனா பெரிய குரங்குகள் இப்படி அந்த தண்ணீரை எடுத்து குடிக்கும் போது எந்த பிரச்சனையும் இருக்கிறது இல்ல. ஆனா சில சமயங்கள்ல ரொம்ப குட்டியா இருக்கிற குரங்குகள் இந்த செடிக்குள்ள மாட்டிக்குது. அப்படி இந்த செடிக்குள்ள மாட்டின அந்த குரங்குகளை அந்த செடிகள் சாப்பிடும்னு சொல்றாங்க. இந்த செடிகள் பொதுவாவே சின்ன சின்ன பூச்சிகளையும் எலிகள் மாதிரியான சின்ன சின்ன விலங்குகளையும் தான் சாப்பிடுது. இந்த செடியோடைய டாப்ல ஸ்வீட்டான ஒரு நெக்டார் இருக்கு. அந்த நெக்டார் தான் சின்ன சின்ன பூச்சிகளையும் எலிகள் மாதிரியான சின்ன சின்ன விலங்குகளையும் அட்ராக்ட் பண்ணுது. அதே சமயம் அதுக்குள்ள வேக்ஸ் இருக்கு. அந்த வேக்ஸ் வலுவழுப்பான ஒரு தன்மையை ஏற்படுத்தி அந்த செடிக்குள்ள மாட்டிக்கிட்ட அந்த விலங்குகளும் பூச்சிகளும் வெளியே வரவிடாம செஞ்சிருது. அதனால அந்த செடிகளுக்குள்ள மாட்டிட்ட விலங்குகளும் பூச்சிகளும் அதுல இருந்து தப்பிக்க முடியாம போயிருது. அதே சமயம் அதோட அடியில லிக்விட் பூல் இருக்கு. அந்த லிக்விட் பூல்குள்ளதான் அந்த விலங்குகளும் பூச்சிகளும் போய் விழுகுது. அப்படி அதுக்குள்ள போய் மாட்டின சில மணி நேரங்கள்லயே அந்த பூச்சிகளும் விலங்குகளும் உயிரிழந்துருது. இப்படி உயிரினங்களை சாப்பிடுற இந்த செடியில அதுக்கு ஏத்த மாதிரியான டைஜஸ்டிவ் என்சைம்ஸும் இருக்கு. இதே மாதிரி விலங்குகள் பூச்சிகளை சாப்பிடுற இன்னும் சில செடிகளும் இருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம பின்னாடி வர வீடியோஸ்ல ஒன்னு ஒன்னா பார்க்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல டெய்லி நியூ வீடியோஸ் வந்துரும்.